வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பதிவு பண்ண கோழி குஞ்சுகள் சரசரவன வளர என்ன தீவனங்கள் கொடுத்து நீங்கள் வளர்க்கணும், இல்லாட்டி எப்படி வளர்க்கணும்னு நம்ம ஒரு தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கமெண்ட் உங்களுக்கு காட்டி தரேன், நீங்கள் பாருங்கள். இதான் அந்த கமெண்ட்டு, நீங்கள் பாருங்கள்.
கோழி தீவனத்தில் கெமிக்கல் யூஸ் பண்றாங்க. கோழி தீவனம் பயன்படுத்தினால் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். இந்த மாதிரி எல்லாம் உனக்கு யாருடா பேச சொல்லி தருவத்து?
இதில் வந்து உனக்கு இப்படியெல்லாம் ஏறா பேச சொல்லி தரது, உனக்கு தெரியுமா எல்லாம் அப்படின்னு கேட்டுட்டாங்க. கோழி தீவனத்தில் இது என்ன விஷயம்னா, கோழி தீவனத்தில் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டேன்னா இது ஒரு தப்பான். இது வந்து சின்ன குழந்தைக்கு கூட தெரியும், கோழி தீவனத்தில் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணுறாங்க, இயற்கை தீவனம் வேறு ட்ராக்குனா கோழி தீவனம் வேறு ட்ராக்குன்னு. இதனால இம்யூனிட்டி இறங்கும். நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், கோழிக்கு இம்யூனிட்டி இறங்கும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகும்னு. இது உண்மை தானே? இது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கோழி தீவனம் கொடுத்தா ஈஸியாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், இம்யூனிட்டி கம்மியாகும். நான் ஏன் சொன்னேன்னா, வெளி மேய்ச்சல் இருக்க கோழிகள் நல்லா வெளியே உள்ள தீவனங்கள் சாப்பிட்டு இம்யூனிட்டி அதிகமாக இருக்கும். நீங்கள் கூண்டுக்குள்ளே வச்சு கோழி தீவனம் கொடுத்து வளர்க்குற கோழிகளுக்கு வந்து இம்யூனிட்டி கம்மியாக இருக்கும். இது நார்மலாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ நார்மலாகவே வெளியே ஒரு ஃபுட்டு நம்ம வாங்குகிறோம், என்னென்னா என்ன வேணாலும், பழங்களாக இருந்தாலும் சரி, காய்கறிகளாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் மாடி தோட்டமோ இல்லாட்டி வேறு எப்படியாவது நீங்கள் ஒரு காய்கறியை வச்சு சாப்பிட்றதுக்கும் நீங்கள் வந்து ஒரு மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் கொஞ்சமாவது வித்தியாசம் இருக்கும். இயற்கையாக வந்தது வந்து ஒரு டேஸ்ட்டில் இருக்குன்னா, உங்களுக்கு வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணது இன்னொரு டேஸ்ட்டில் இருக்கும். அது சாப்பிட்டா உங்களுக்கு வந்து நோய் வருமா வராதா? இது நான் சரி, நான் டாக்டராகவே இருக்காண்டாம். டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுற காய்கறியோ பழங்களையோ என்னதாக இருந்தாலும் சாப்பிட்டா உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் டிக்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்கல்ல. அதே இதுதான் நான் கோழிலேயும் சொன்னேன். இப்போ நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுற கோழி தீவனத்தை உங்கள் ஃபீடுக்கு உங்கள் கோழிகளுக்கு கொடுத்தீங்கன்னா இம்யூனிட்டி டிக்ரீஸ் ஆக தான் செய்யும். சரி, நான் சொல்லதை நம்ப வேண்டாம். இது ஒரு ISO 9001 2015 certificate வாங்கின கம்பெனிக்கு இன்க்ரீடியன்ட் மிக்ஸ் பண்ணிய மெத்தடு பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு. நீங்கள் வந்து சோளம் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைஸ் பிராண்ட்னா வந்து தவிடு தான். இதெல்லாம் கூட சேர்ந்து நீங்கள் இந்த லிஸ்ட்டில் பாருங்கள், லைம் ஸ்டோன் ஒன்று இருக்குது. லைம் ஸ்டோன் என்னது? நம்ம நார்மலாக சொல்லுவோம்ல சரல்னு, அந்த சரல் தான் லைம் ஸ்டோனு. வந்து எத்தனை பர்சன்டேஜ் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள், 20% மிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து 1000 கேஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து 20% மிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியோ மேக்ஸ்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் 5% மிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு நியோ மேக்ஸை 5% திருப்பி மிக்ஸ் பண்ணுறாங்க. இது வந்து உங்களுக்கு எந்த இயற்கை தீவனத்தில் வந்து
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இது வந்து நம்ம நார்மல் ஃபீடை தாண்டி வெளியே வர இதுதான் மிக்சர் தான். நீங்கள் இது நார்மலாக நீங்கள் கடையில் வாங்குற கோழி தீவனத்துக்கு மிக்சர் இப்படி தான் இருக்கும். 75% பிராண்ட்ஸ் வந்து எப்படி இருந்தாலும் கெமிக்கல் மிக்ஸ் பண்ண தான் செய்கிறாங்க. நம்ம கஸ்டமருக்கு வந்து ஆரோக்கியமான சத்தான தீவனங்களை விற்பனை பண்ணணும்னு ஒரு 20% 25% வரைக்கும் கம்பெனிஸ் இருக்குது. அந்த கம்பெனிஸ் வந்து சத்தான தீவனங்களை தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நார்மலாக சொல்கிற கம்பு, சோளம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவாடு தூள், அப்படிப்பட்ட இயற்கையாக வர பொருட்களை வச்சு தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நான் சொன்ன 75% கம்பெனிஸ் இதே மாதிரி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. என்ன நீங்கள் உங்களுக்கு தெரியும், நார்மலாகவே ரொம்ப நல்லா சேலில் இருக்கிறது வந்து லோக்கல் ப்ராடக்டாக இருக்காது, எப்போவுமே பிராண்டட் ப்ராடக்டாக தான் இருக்கும். பிராண்டட் ப்ராடக்ட்னா பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய கம்பெனிக்கு ப்ராடக்டாக தான் இருக்கும். அப்போ இப்படி தான் இருக்கும். இதே மாதிரி இருக்கும்போது இம்யூனிட்டி அஃபெக்ட் ஆகுமா ஆகாதா? சரி, நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க, இது வந்து இதான் உண்மை, இது இப்படி தான் மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு காட்டி தந்துட்டேன். இப்போ நீங்கள் நான் சொல்கிறேன், இம்யூனிட்டி அஃபெக்ட் ஆகுமா அஃபெக்ட் ஆகாதான்னு இந்த வீடியோ பார்த்துட்ருக்கேன். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை பார்ப்போம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, இல்லாட்டி கோழி தீவனம் கொடுத்தா இம்யூனிட்டி அஃபெக்ட் ஆகாதுப்பா அப்படின்னு சொல்கிறீங்களா? எப்படி நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு கருத்தை வந்து கமெண்டில் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா ஒரு மக்களுக்கு ஒரு தெளிவு வேணும்ல, அது எப்படி இருக்குது, எப்படி அவங்க இதை பற்றி புரிஞ்சிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரீப்ளே வீடியோ தான். நம்ம இந்த கமாண்டுக்கு ரீப்ளே பண்ணிட்டோம். இந்த கமாண்டு மெயினாக இதுக்கு தான். இது வந்து நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், கோழி தீவனம் வந்து ஃபுல்லாக இயற்கையாக தான் இருக்கா, இல்லாட்டு கெமிக்கல்ஸ் மிக்ஸ் பண்ணுறாங்களா, இல்லாட்டு இது கொடுத்தா இம்யூனிட்டி டிக்ரீஸ் ஆகுமா? எல்லா சந்தேகங்களுக்கும் இதில் ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து இயற்கை தீவனங்களை ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம RMR Farms-ஐ லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.